Hi, welcome to Manovin Healthy Samayal. So நம்மளோட கிச்சன்ல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா Chow Chow கூட்டு தான் பண்ண போறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாவும் சீக்கிரமாவும் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாமா? வாங்க. Chow Chow கூட்டுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் Chow Chow ரெண்டு காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு கழுகி வச்சிருக்கிறேன். ஒரு மூணு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா ஒரு நாலு, காரத்துக்கு ஏற்ப. உங்களுக்கு கம்மியா வேணும்னா பச்சை மிளகா ரெண்டா இல்லைன்னா மூணு கூட போட்டுக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகாவும் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ஜீரகம், தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கிறேன், மஞ்சத்தூள், கருவேப்பிலை. இவ்வளவுதான் Chow Chow கூட்டுக்கு பண்றது. ஈஸியா பண்ணிடலாம் வாங்க. ஸோ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு கடலைப்பருப்பு ஃபர்ஸ்ட் வேக வச்சிடலாம். ஸோ தண்ணி ஊற்றி கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிருங்க. இது ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம Chow Chow இது கூட சேர்த்து கொடுத்துடலாம். ஏன்னா ஃபர்ஸ்டே நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அது குழஞ்சு போயிடும், அப்ப டேஸ்ட் வராது நமக்கு. அதனால இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம Chow Chow அது கூட சேர்த்து வேக வச்சிடலாம். கடலைப்பருப்பு வெந்து வர்றதுக்குள்ள நமக்கு அதுக்கான அரைப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய், ஜீரகம், ஸோ நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மஞ்சத்தூள் இது கூட சேர்த்து அரைச்சிருங்க. ஸோ எல்லா பொருளும் சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நம்ம பண்ண போது கூட்டு தான், அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்பதான் கூட்டுக்கு நல்லா இருக்கும். நம்ம வந்து கூட்டு வேக வைக்கிறது வந்து கடலைப்பருப்பு கொஞ்சமா தண்ணி விட்டு தான் வேக வைக்கணும். நம்ம கூட்டு தான் பண்ண போறோம். அப்ப நம்ம Chow Chow சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அதுல இருக்க தண்ணி வரும்போது நமக்கு கரெக்டா இருக்கும். அதனாலதான் நான் வந்து அரைப்புலையும் அவ்வளவு தண்ணி சேர்க்கல, கொஞ்சமா தான் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பகுதி வெந்துருச்சு. இந்த டைமுக்கு நம்ம Chow Chow சேர்த்து கொடுத்தோம்னா கரெக்டா இருக்கும். கடலைப்பருப்பு கூட நம்ம இப்ப Chow Chow சேர்த்திருக்கோம். ஸோ இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க அரைப்பு வந்து இது கூட சேர்த்து விடலாம். கடலைப்பருப்பும் Chow Chowவும் நமக்கு ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த டைம்ல வந்துட்டு நம்ம அரைப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் அது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா ஒரு சேர கிளறி விட்டு நல்லா வேக விட்டுருங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம தாளிப்பு சேர்த்துட்டோம்னா சூப்பரான டேஸ்டான Chow Chow கூட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த கூட்டுக்கு நம்ம அரைச்சி ஊத்துன க அரைப்பு எல்லாம் சேர்ந்து அந்த தண்ணியெல்லாம் வத்தி கரெக்டான அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம்னா நம்ம சுவையான கூட்டு ரெடி. தாளிச்சிடலாம்.
ஸோ நம்ம பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுருங்க. ஸோ கடுகு வந்து வெடிக்க ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துருங்க. அப்புறம் கருவேப்பிலை. ஸோ நீங்கள் தாளிப்புக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கூட்டு என்றைக்குமே டேஸ்ட் இருக்கும். நானும் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூட்டில் சேர்த்து கொடுத்துருங்க. ஸோ தாளிப்பு இது கூட சேர்த்துருங்க. நம்ம கூட்டு கூட தாளிப்பு சேர்த்துட்டு உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப உப்பு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சுவையான கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சௌசௌ கூட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சுவையாகவும் டேஸ்டாகவும் சிம்பிளாகவும் பண்ணக்கூடியதுதான். நீங்களும் உங்க வீட்டில் பண்ணுங்க. இதுல மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குது. Type two diabetes patient so டெய்லியும் கன்சியூம் பண்ணும்போது சுகர் வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது. அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்துட்டு இதை டெய்லியும் நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் டெய்லியும் சாப்பிடும்போது இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் சௌச்சோவை வந்துட்டு சாம்பாராவோ சாம்பார்ல போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சூப் மாதிரி பண்ணி ஒரு லெவன் ஓ கிளாக் சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். இது மாதிரி கூட்டு மாதிரி பண்ணிட்டு நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். ஸோ டெய்லியுமோ இல்லை வீக்லி ட்வைஸோ அப்படி கன்சியூம் பண்ணும்போது இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஸோ ஆரோக்கியமானதை சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இது மாதிரியான ஹெல்தியான சமையல் குறிப்புக்கு Manovin Healthy சமையலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹெல்தியான சமையல் குறிப்போட பார்க்கலாம். Bye bye.